இந்த ஆடி வெள்ளியிலே கருப்பன் சொல்லும் சத்தியத்தின் உண்மையை கேட்டுவிட்டு எப்படியாவது நீ கடந்து விடு. பொய்யாக பழகிவிட்டு உன்மேல் அக்கறை இருப்பது போலும் அன்பாக இருப்பது போலும் இறுதியில் அவர்கள் வேலை முடிந்துவிட்ட பிறகு அவர்கள் உன்னை அவமானப்படுத்தியதும் அச்சுறுத்தியதும் மட்டும்தான் மிச்சமாகிக் கொண்டு இருக்கின்றது கருப்பனே. ஆனால் இதற்கு தீர்வுதான் என்ன? நான் என்னதான் செய்தாலும் ஏதுதான் செய்தாலும் என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமோ என்று நீ முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். கருப்பன் என்ன சாதாரணமானவனா? உன்னை துரோகத்தில் இழைத்தவர்களுக்கும் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கும் இந்த கருப்பன் யாரென்று நிரூபிக்கும் தருணம் வந்துவிட்டது. அவர்கள் வீட்டிற்கு நான் சென்று பார்த்தேன். அவர்கள் வீட்டிற்கு சென்று பார்த்ததில் அவர்களோ உனக்கு உன் கண் பார்வையில் அங்கு மகிழ்ச்சியாக இருப்பது போல் தோன்றிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் கண்ணீரும் கவலையும் தான் அங்கு தத்தளித்து கொண்டு இருக்கின்றது. ஏன் தெரியுமா? உன் மனதில் அங்கு கஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டு உன் மனதை அங்கு சிதைத்துவிட்டு உனக்கான வெற்றியை அங்கு தராமல் தடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் அல்லவா? எப்படி சூழ்ச்சியை செய்யலாம், எப்படி செய்வினைகளை செய்யலாம் என்றெல்லாம் அங்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கார்கள். நானும் நேரடியாகவே அவர்களிடம் போய் சொல்லியாச்சு. அவர்கள் என் பிள்ளை, நீ எந்த விஷயத்திலும் எதிர்மறை எண்ணத்தோடு செயல்படாதே என்று. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காமல் உன் விஷயத்தை என் கையிலே இப்படித்தான் செய்ய போகிறேன் என்று இந்த கருப்பனிடமே சவால் விடுகிறார். இந்த கருப்பன் யாரென்ற உண்மை அவருக்கு புரிய வைத்து உனக்கான விஷயத்தில் வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். உன்னை நல்வழிப்படுத்த நான் இருக்கின்றேன். இது என் சத்திய வாக்கு. எப்பொழுதுமே நான் கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன். எத்துணை சோதனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து விடுபட மாட்டேன் என்று நீ என்னிடம் சத்தியத்தை கொடுத்து விட்டாய். அந்த சத்தியத்தை காப்பாற்றும் பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கின்றது. அந்த வைராக்கியத்தை தடுப்பதற்குத்தான் உன்னை அங்கு கூனி குறுக வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வைராக்கியத்தை எப்படியாவது வெற்றி பெற முடியாமல் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அத்துணை தடங்கல்களையும் உன் எண்ணத்தாலும் செயலாலும் என்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றாய். தடங்கல்களை மீறி கடந்து வந்து விட்டாய். சோதனைகளை எல்லாம் வென்று விட்டாய். இனி உன்னருகில் நானே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். என்னதான் உன் எண்ணத்தில் நான் இருந்து கொண்டு இருந்தாலும் சில சமயம் பதயமும் பதற்றமும் இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு கெடுதலை நினைத்து விட்டார்களே என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று உன்னிடத்தில் நான் அச்சு பிசறாமல் சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். கஷ்டத்தை பார்த்து கொள்ள இயலவில்லை என்று உன் கஷ்டத்தை நினைத்துத்தான் நீ கலங்கி கொண்டு இருந்தாய். என் தங்கமே, மற்றவரின் கஷ்டத்தில் பங்கு கொள்கின்ற நீ உன்னை பற்றி நீ மறந்து விட்டாயாம். உன்னை பற்றி கவலை கொள்வதற்குத்தானே இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே கொடுப்பதற்கு இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, உன்னை மற்றவர்கள் திரும்பி பார்க்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு வந்து இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, இந்த அப்பனானவன் உன் கூடத்தான் இருக்கின்றான் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் கைமேல் பலனை பெறப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். நமக்கு நல்லதாகத்தான் நடக்குமா, நல்லது நடக்குமா என்று யோசித்த நீ நல்லது மட்டுமே நடத்தி தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, எப்படி இருந்தாலும் உன் பிரச்சனைகளை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ எதற்காக அங்கு மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு கெடுதல் நினைத்தவர்களையும் உன்னை அவமானப்படுத்தியவர்கள் பற்றி நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் மன நிம்மதியினை இழந்து விடாதே. என் கண்ணின் மணியே, உன் கருப்பன் உனக்கு துணையாக இருக்கும்போது இழப்பது எதுவாகினும் அதை பற்றி மட்டுமே யோசிக்காதே. அதை பெறுவதற்கான முயற்சியில் இறங்கிவிட்டு பார். உன்னிடத்திலிருந்து உனக்கான உறவானவரை பிரிப்பதற்குத்தான் அவ்வளவு பெரிய சதி திட்டத்தை இங்கு தீட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் நான் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று தெரிந்துவிட்ட பிறகும் இப்பொழுதே அவர் சென்று விட்டார். கிடையாது என்ற வார்த்தைக்கு இனி அர்த்தம் கிடையாது என் பிள்ளையே. ஏனென்றால் முடியாது என்று நினைத்த காரியத்தை அதிசயத்தோடு அல்லவா இந்த கருப்பன் உனக்கு நான் காண்பிக்க வந்து இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? நானே உனக்கு உன்னிடத்தில் நேரடியாக வந்து நிரந்தர பிரகாசத்தையும் நிரந்தர வெளிச்சத்தையும் தருவதற்கு யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உன் மூச்சு முட்டுகின்ற அளவுக்கு இந்த கருப்பன் உன் பிரச்சனையை வளர்த்து கொண்டு இருக்கின்றானே. நடுக்கடலில் அல்லவா நான் தத்தளித்து கொண்டு இருக்கின்றேன் அப்பனே என்று நீ மனம் கலங்கி கொண்டிருக்கின்றாய். யார் சொன்னது நீ நடுக்கடலில் அங்கு தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்று? நான் உனக்கு நீச்சலை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளுக்கான நல்லதை நிரந்தரமாக்காமல் நான் ஓயப் போவதே கிடையாது. அவசரமாக நான் உன்னை தேடி வந்திருப்பதெல்லாம் சர்வ சாதாரணமானதுதான். ஆனால் அதையும் நீ கண்டு கொள்ளாமல் சென்று விடாதே. என் பிள்ளையை, முன்னெச்சரிக்கையாக நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உனக்கு சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தது என்பதை விட நாம் அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதில்தான் நமக்கான வெற்றி அடைந்து கொண்டு இருக்கின்றது. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். அதனால தான் சொல்கிறேன், உன் எண்ணத்தையும் செயலையும் திடமாகவும் தீர்க்கமாகவும் வைத்துக்கொள். யார் என்ன செய்தாலும் அதிலிருந்து நீ பின்வாங்கி விடாதே. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஐயோ எனக்கு அப்படி இருக்கிறது இப்படி இருக்கின்றது என்று நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வுகள் இருக்கத்தான் செய்யும். கேள்வி என்று ஒன்று இருக்கும் போது விடை என்று ஒன்று இல்லாமலா இருந்துவிடும். உனக்கு துரோகத்தையும் அவமானத்தையும் கொடுத்துவிட்டு அந்த கருமாவை அவர்கள் அனுபவிக்காமலா இருப்பார்கள். அதனால் நான் சொல்வதை கேள். ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்தை மாற்றிக்கொள்வதற்கான நிலையை நீ உருவாக்கிக்கொள். மாற்றவே முடியாத விஷயத்தை நீ விட்டு விட்டு நகர்ந்துவிடு. அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்து விட்டால் அந்த விஷயத்திலிருந்து நீ நகர்ந்து கொண்டே இரு. அனுபவம்தான் வாழ்க்கை. மெதுவாக கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் என்னென்ன விஷயத்தில் எப்படி முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் கஷ்டத்தையும் கவலைகளையும் காணாமல் போகச் செய்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உனக்கு பதிலாக இங்கு தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உனக்கு எல்லா விஷயத்திலும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து இதை கேட்கும் நிமிடமே உன் சோதனைகளை போக்கி நிம்மதியான வாழ்க்கைக்கு அடித்தளமிட்டு கொண்டிருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. இந்த கருப்பன் இருக்கும்போது உன்னை நான் அப்படி ஒரு நிலைமைக்கு விட்டுவிடப் போவதில்லை. உன்னை விட்டுவிட்டு சென்றவர்கள் எல்லோரும் திரும்ப தேடித்தான் வரப்போகிறார்கள். அவர்கள் மீது தவறு இருக்கிறது என்று அறிந்து விட்டார்கள். உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். உன்னோடு பேச வந்த, உனக்கான விஷயத்தை சொல்ல வந்த கருப்பனை நீ எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே.
எல்லா விஷயமும் விதிப்படித்தான் நடக்கிறது என்று அப்படியே முடங்கி விடாதே. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், கவலைகளும் வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் ஜெயிப்பதுதானே வாழ்க்கை. ஜெயிப்பதற்காக நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள். நான் உன் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு உனக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. நீ விரும்பியதை தருவதற்கு இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. அந்த விஷயத்தை எல்லாம் தாண்டி இந்த கருப்பன் இருக்க நமக்கு என்ன கலக்கம் வந்துவிடப் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றி உனதாக இருக்க போகும்போது எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பதற்றப்படாதே. உன் துரோகிகளை பார்த்து நீ அச்சப்படாதே. உனக்கு எதுவெல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் நடத்தி வைத்து உன்னை தரம் உயர்த்துவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன் இந்த கருப்பன். நீ நினைத்தது தான் அப்படியே பலிக்கப் போகிறது. அவர்களுக்கு அந்த தடைகளை ஏற்படுத்தி நான் எடுத்துக்கொண்ட முடிவில் சரியாகத்தான் இருக்கின்றேன் என்பதை நிரூபிக்கப் போகிறேன். வெற்றி உனதாகத்தான் மாறப்போகிறது. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.